வா பட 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 படவென எந்தன் கண்ணம்மா நீ தொடு தொடு.
இவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். தென்னந்தோப்புக்குள்ள தான் அந்த தேனி பெட்டிகள்லாம் வச்சிருக்காங்க. பெட்டி வந்து மேலே இருந்து ஒரு பாலை விழுந்து பெட்டி லைட்டாக டேன் ஆயிருக்கு. நம்ம அதை கரெக்ஷன் பண்ணிட்டு உள்ள ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ண போகிறோம். நம்ம கொடுத்த பெட்டி ஓரளவுக்கு நல்லாவே ஸ்ட்ரென்த் கூடி இருக்கு. ஈக்கள் நல்லாவே கட்டியிருக்கு. அது இல்லாமல் தேனும் நிறையாவே இருக்கு. நம்ம அடுத்த ரவுண்டு வந்து இவங்களுக்கு நல்லா தரமாகவே நம்ம தேன் எடுத்து கொடுத்துடலாம். ஓரளவுக்கு ஃபுல்லாகிடுச்சு. சீல் வச்சு ஃபுல்லாக சீலாக க்ளோஸ் பண்ணிடுச்சு. அதாவது ஹோலில் உள்ள தேன் அடைய ஃபுல்லாகவே வந்து க்ளோஸ் பண்ணி தரமாக வச்சிருக்கு. நம்ம அடுத்த ரவுண்டு வந்து இவங்களுக்கு நம்ம தேன் எடுத்து கொடுத்துடலாம். அடுத்த இன்னொரு 10 டேஸில் வந்துட்டு இவங்களுக்கு ஃபுல்லாகவே தேன் எடுத்துடலாம். இவங்களுக்கு நம்ம பெட்டி வச்சு கொடுத்து கரெக்டாக 1.5 மாதம் ஆகுது. 1.5 மாசத்துல வந்து இவங்களுக்கு ஃபுல்லாகிடுச்சு. காரணம் இவங்க பகுதியில் வந்து நல்லா தென்னையும் மா அதிகமாக இருக்குது. இவங்க இடத்துக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன காய்கறிகள் வந்து வெள்ளாமை பண்ணியிருக்காங்க. அதனால இவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஸ்ட்ரென்த் 1.5 மாசத்திலே வந்து ஃபில் ஆயிடுச்சு. தேனி பெட்டிகள் வச்சீங்க அப்படின்னா அதிகமாக வந்து மகரந்த சேர்க்கை நடக்கும், காய் அதிகமாக கிடைக்கும், உற்பத்தியும் நீங்கள் அதிகரிக்கலாம்.